குறைந்த செலவில் எடுக்கப்படும் படங்களும் அதிக வசூலை செய்தன என்றால் நாம் கண்ணை மூடிக்கொண்டு கேப்டனின் படங்களை பட்டியலிடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல ஆர் சுந்தரராஜன் இயக்கிய படம் என் ஆசை மச்சான். விஜயகாந்த், முரளி, ரேவதி, ரஞ்சிதா உள்பட பலர் நடித்துள்ளனர். மூன்று புள்ளி ஐம்பத்தி ஐந்து கோடி தான் பட்ஜெட், ஆனால் வசூலோ பதினாறு கோடி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல வந்த படம் கோவில் காளை. கங்கை அமரன் இயக்கத்தில் இளையராஜா இசையமைத்துள்ளார். இது இருவரும் சேர்ந்து தயாரித்த படம். விஜயகாந்த், கனகா, கவுண்டமணி உள்பட பலர் நடித்துள்ளனர். இந்த படம் மூன்று புள்ளி ஐம்பது கோடி பட்ஜெட், ஆனால் இதன் வசூலோ பதினேழு கோடி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பாரதி கணேஷ் இயக்கத்தில் வந்த படம் கண்ணுப்பட போகுதையா. விஜயகாந்த், சிம்ரன், கரண், சிவகுமார் உள்பட பலர் நடித்துள்ளனர். விஜயகாந்த் அப்பா மகன் என இரு வேடங்களில் நடித்துள்ளார். நான்கு புள்ளி அறுபது கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு இருபது கோடியை வசூலித்தது. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல ஆர் கே செல்வமணியின் இயக்கத்தில் விஜயகாந்த் நடித்த நூறாவது படம் கேப்டன் பிரபாகரன். அவருடன் இணைந்து ரம்யா கிருஷ்ணன், மன்சூர் அலிகான், லிவிங்ஸ்டன், சரத்குமார் உள்பட பலர் நடித்துள்ளனர். மூன்று புள்ளி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த படம் பதினெட்டு புள்ளி இருபத்தி ஐந்து கோடியை வசூலித்தது. இரண்டாயிரத்தில் ரிலீஸ் ஆன படம் வல்லரசு. என் மகாராஜன் இயக்கத்தில் தேவா இசையமைத்துள்ளார். விஜயகாந்த் நடித்த அதிரடி ஆக்ஷன் படம். ஐந்து கோடியில் தயாரான இந்த படம் நாற்பத்தி ஏழு கோடியை வசூலித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் ஆர் வி உதயகுமார் இயக்கத்தில் வெளியான படம் சின்ன கவுண்டர். விஜயகாந்த், சுகன்யா, மனோரமா, கவுண்டமணி, செந்தில் உள்பட பலர் நடித்துள்ளனர். இந்த படம் விஜயகாந்த் கெரியர்ல மிக முக்கியமான வெற்றி படம். மூன்று புள்ளி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் இந்த படம் உருவாக்கப்பட்டது. ஆனால் இருபத்தி ரெண்டு கோடியை வசூலித்தது. இரண்டாயிரத்தி ஒன்னில் ரிலீஸ் ஆன இந்த படம் கே ஆர் உதயசங்கர் இயக்கினார். விஜயகாந்த் இரட்டை வேடத்தில் நடித்த படம் தவசி. சௌந்தர்யா, வடிவேலு, நாசர் உள்பட பலர் நடித்துள்ளனர். இரண்டாயிரத்தில் விக்ரமன் இயக்கத்தில் வெளியான படம் வானத்தை போல. விஜயகாந்த் இரட்டை வேடம். மீனா, பிரபுதேவா, லிவிங்ஸ்டன், கௌசல்யா உள்பட பலர் நடித்துள்ளனர். ஆறு கோடி செலவில் எடுக்கப்பட்ட படம் நாற்பத்தைந்து கோடியை வசூலித்தது. இரண்டாயிரத்தி ரெண்டில் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் வெளியான படம் ரமணா. தமிழக அரசின் சிறந்த படத்திற்கான விருது பெற்ற படம் இது. ஏழு புள்ளி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த படம் நாற்பத்தி ரெண்டு கோடியை வசூலித்தது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.